முருகர் பக்தர் எல்லோருக்குமே வணக்கங்க. நம்ம ஞானமலை முருகர் கோயில் போகலாம் வாங்க. ஞானமலை முருகர் கோயில் எங்கே இருக்குங்களான்னா, சென்னை டு பெங்களூர் ஹைவே ரோட்டில் காஞ்சிபுரம் தாண்டி காவேரிப்பாக்கம் டு சோளிங்கர் போகிற வழியிலே இருக்குங்க. அந்த ஞானமலை இருக்கிற ஊர் பேர் கோவிந்தச்சேரிங்க. அந்த ஊரில் தான் இருக்குது நம்மளோட முருகர் கோயில். நம்ம கோயிலில் ரீச் ஆகிட்டோங்க. அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றியுமே வயல்வெளி, காடு, பச்சை பசேன்னு ஒரு அருமையான முருகர் இருக்கிற மலை தாங்க ஞானமலை முருகர் கோயில். வாங்க நம்ம படி ஏறலாம். படி இங்கே வந்து வண்டி போகிற போகிறதுக்கும் கார் போகிறதுக்கும் வழி இருக்குங்க. பின்னாடி சைடு இருக்குங்க. ஆனால் நம்ம வந்து படியில் தான் போக போகிறோம். படியில் போகிறது அவ்வளோ சிறப்புங்க. நிறைய படி இருக்குன்னு நீங்கள் பயப்படாதீங்க. அவ்வளோ படியெல்லாம் இல்லைங்க. ஒரு நூறுலேருந்து நூற்றி ஐம்பது படி தான் இருக்கும். ஆனால் படி ஏறி வந்து முருகரை பார்க்குறதுல ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து படி ஏறி வந்து முருகரை பாருங்கள். அப்படியே கொஞ்சம் தூரம் வந்த பிறகு கீழே வந்து ஒரு நாலு படி இறங்கி போனோன்னா அங்கே தட்சிணாமூர்த்தி இருக்காருங்க, குரு பகவான். அவருக்கு வந்து கற்பூரம் ஏற்றிட்டு சாமி கும்பிட்டுட்டு, எப்படிப்பட்ட கஷ்டம் இருக்கிறவங்களுக்கும் குரு பார்வை கோடி நன்மை. வாங்க படி ஏறி போகலாம்.
நீ இருக்கட்டும்மா, ஒன்றும் அது இல்லை, அதுவே வெயிட்டு.
இயற்கை சார்ந்து இருக்குங்க நம்ம முருகர் கோயில். சூப்பராக இருக்குங்க. எப்படி திரும்பி பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்குங்க. ரொம்ப அருமையான சூழ்நிலையோடு இருக்குது இந்த ஞானமலை முருகர் கோயில். இங்கே வந்து சரஸ்வதி தேவி கோயில் சின்னதாக கட்டியிருக்காங்க.
மெட்ராஸ்காரங்க.
அதை பார்த்துட்டு ஒரு நாலு படி ஏறி போனோன்னா இங்கே வந்து மக்களுக்கு வெயில், இங்கே வெயிலே வராதுங்க.
ம்.
ஆனால் வெயிலுக்காக இங்கே ஷீட்டு கூரை அமைச்சிருக்காங்க. கொஞ்சம் தூரத்துக்கு கூரை அமைச்சிருக்காங்க. இங்கே இங்கே காற்றை பாருங்களேன், சூப்பரான சூழ்நிலைங்க. உண்மையாகவே பச்சை பசேன்னு எப்படி திரும்பி பார்த்தாலும் பச்சை பசேன்னு இருக்குங்க. இங்கே வந் இங்கே வந்து ரெண்டு கோயில் இருக்குங்க. அது வந்து புது முருகர் கோயிலுங்க. இது வந்து ஏழ்நூறு எட்நூறு வருஷம் பழமையான கோயிலுங்க.
இங்கே இந்த வேல் வந்து எப்படி ஒரு பதினஞ்சு அடிக்கு கட்டியிருக்காங்கங்க இந்த வேல். இந்த மண்டபம் வந்து அன்னதான மண்டபங்க. இங்கே வந்து சிறப்பு நாட்களில் தான், மற்ற டைமில் நம்ம வந்து பிரசாதம் செஞ்சு இங்கே மண்டபத்தில் கொடுக்கலாங்க. இங்கே செஞ்சு கூட நிறைய பேர் கொடுக்குறாங்க. இந்த பழமையான கோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குங்க. எட்நூறு வருஷம் பழமையான கோவில். இந்த முருகர் கோயிலுக்கு நிறைய சிறப்பு இருக்குங்க. அதில் ஒன்று வந்து நம்ம அரு அருணகிரிநாதர் வந்து இங்கே வந்து திருப்புகழ் பாடியிருக்காருங்க. ஓகேவா? இங்கே விளக்கேற்றலான்னு நினச்சேங்க. ஏன் இங்கே விளக்கேற்றுறேன்னா, இங்கே முருகர் வந்து மடியில் வள்ளி அம்மாவும் கீழே வந்து அருணகிரிநாதரும் இருக்காங்கங்க. அதனால் நான் வந்து இங்கே விளக்கேற்றணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சுங்க. அதனால் இங்கே விளக்கேற்றுறேன். இங்கே வந் இங்கே வந்து கடையில் எல்லாமே கிடைக்குங்க. பூ மட்டும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அது மட்டும் பார்த்துக்கோங்க. நான் அவசர அவசரமாக வர்றதுனால நான் எதுவுமே எடுத்துகிட்டு வரலைங்க. பூ இல்லாமல் சாமி கும்பிட்றது இதுதான் ஃபஸ்ட் டைமுங்க. இங்கே எல்லாமே கிடைக்கும். ஆனால் பூ மட்டும் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வரும்போது காவேரி பாக்கத்தில் வாங்கி வாங்கிட்டு வந்துடுங்க. இல்லைன்னா ஊர்லேருந்து வீட்டிலேருந்து கட்டிட்டு வந்துடுங்க. இங்கே பாருங்களேன், முருகரும் வள்ளி அம்மாவும் அருணகிரிநாதர் மூணு பேரும் எவ்வளோ அழகாக பார்க்கவே கண்குள்ள காட்சியாக இருக்குங்க. அதனால தான் நான் வந்து இங்கே விளக்கேற்றணும் அப்படின்னு நினச்சி விளக்கேற்றுனேங்க. அருணகிரிநாதர் வந்து இங்கே வந்து திருப்புகழ் பாடியிருக்காருங்க. இந்த கோயில் வந்து அவ்வளோ பிரம்மாண்டம், சிறப்பு, ஆச்சரியம் எல்லாம் சார்ந்தது தாங்க இந்த ஞானமலை முருகர் கோவில். புது கோயில் கட்டியிருக்காங்க இல்லையா பக்கத்தில், அங்கே வந்து இந்த மாதிரி தான் முருகர் மடியில் வள்ளி அம்மா உக்காந்த மாதிரி காட்சி கொடுக்குறாங்க. இங்கே எட்நூறு வருஷம் கோயில் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கோயிலில் வந்து வள்ளி அம்மா, தேவயானி அம்மா, முருகர் மூணு பேரும் காட்சி கொடுக்குறாங்கங்க. பார்க்கவே ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. நான் அது வந்து எவ்வளோ உணர்னா வந்து நான் வந்து சொல்லுவேன் பாருங்களேன். அப்படியே பின்னாடி போகலாம் வாங்க. இங்கே வந்து வேப்ப மரத்தில் வந்து அம்மன் மாதிரி செஞ்சுருக்காங்க. அது பார்க்க நல்லா இருக்குங்க. இது எப்படி பத்து வருஷம் மரம் இருக்கும் இது.
அதெல்லாம் பார்த்து அவர் பாடின பாட்டு வந்து அங்கே போர்டு மாட்டி வச்சுருக்காங்க. இங்கே வந்த பிறகு என்ன ஒரு விஷயம் தோணுதுங்க, எல்லாராலையுமே இங்கே வர முடியாதுங்க. முருகர் கூப்பிட்டா மட்டும்தான் வர முடியும். அது வந்து நான் இங்கே உணர்ந்தேன் அந்த விஷயம். இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய ஏரி. எனக்கு ஜூம் பண்ண என் கேமராவில் எவ்வளோ தான் ஜூம் பண்ணி காட்ட முடியுது. நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 அருமையான இடங்க. மனசுக்கு ரொம்ப அமைதி. நிறைய விஷயங்கள் வந்து இங்கே வந்து பார்க்கலாங்க. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக வாங்க. இந்த இடம் என்ன, முருகப்பெருமானும் வள்ளி அம்மாவும் ஓட பாதங்க தாங்க அது. இந்த பாறையில் பதிஞ்சிருக்குங்க. பா நான் பார்க்கும்போது எனக்கு வந்து ரொம்ப உணர்ந்தேன், இங்கே நம்ம முருகர் இருக்காருன்றது நான் உணர்ந்தேன். நீங்களும் உணருவீங்க. வாங்க, நீங்கள் கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமோ துன்பமோ என்ன வேணால் இரு இருந்தாலும் இங்கே வாங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு முறையாச்சு இங்கே வாங்க. நான் சொன்னேன், போன ஜென்மம் புண்ணியம் போலங்க, அதனால தான் நாங்கள் வந்து வந்திருக்கோம். நீங்கள் வாங்க, கண்டிப்பாக நல்லதே நடக்குங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த சூழ்நிலை, முருகர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்களே நினச்சி எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களே சொல்வீங்க, ஆமாங்கம்மா இங்கே வந்தோம், இவ்வளோ உண்மையாகவே இந்த சூழ்நிலை எங்களுக்கு வந்து நல்லதே நடக்கும்னு நம்பிக்கையோடு நீங்களே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுவீங்க. வாங்க. இங்கே வந்து வள்ளி அம்மா பாதங்க, அது வெட்டி இங்கே தனியாக வேறு வச்சுருக்காங்க. வள்ளி அம்மன் பாதம் அது தனியாக வச்சுருக்காங்க. அப்படியே அந்த பாறையில் அப்படியே ஃபுல்லாக பதிஞ்சிருக்குங்க பாதம். அது குங்குமம் மஞ்சளெல்லாம் போடவே நமக்கு தெரியல, ஆனால் நேரில் பார்த்தா தெரியுதுங்க. கேமராவில் தெரியல, நேரில் பார்த்தா தெரியுங்க. வள்ளி மலையிலிருந்து வள்ளி அம்மாவை காதலித்து கரம் பிடிச்சி இங்கே வந்து தங்கிட்டு போனதான் ஆதாரமே அந்த பாதங்க தாங்க.
அவ்வளோ இயற்கையோடு இருக்கிற இந்த ஞானமலை ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. வள்ளிமலை, ஞானமலை, திருத்தணி இந்த மூணு வந்து வேல் முக்கோணம் மாதிரி இருக்குங்க. அதனால தான் இயற்கையோடு இருக்கிறதுனால தான் ஞானமலைன்னு பேர் வந்திருக்கு. இங்கே இருக்கிற ஐயர் வந்து கொஞ்சம் வயசானவருங்க. ரொம்ப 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 நல்லவர். நம்மக்கிட்டே பூ கட்டி கொடுங்கம்மா, இந்த பிரசாதத்தை பிரித்து வைங்கம்மா, ஏன்பா இந்த பைப்பு தண்ணியெல்லாம் பிடிச்சி வைங்கப்பா அப்படின்னு நான் நம்மளே வேலை வாங்குறாருங்க. முருகருக்கு வேலை செய்கிறது எவ்வளோ புண்ணியம், அது வந்து எங்களுக்கு கிடச்சிதுங்க. அதனால தான் நீங்கள் சீக்கிரமாக வாங்க, இதெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் செய்வீங்க.
வீரவேல் முருகனுக்கு அரோகரா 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 அரோ.